அந்த மாதிரி உலகத்திலேயே லக்ஷ்மி குபேரன் இவங்களுக்கெல்லாம் பெரிய பணக்காரர்னா இந்திராணி தேவி. இந்திராணி தேவியை வழிபாடு செய்தோமானால் என்ன நன்மைகள் கிடைக்கும்? பணபிரச்சனை தீரும், நகை பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பணம், பொருள், செல்வம் இதுக்கெல்லாம் அதிதேவதை யாரு அப்படின்னு உடனே இது என்ன எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, லக்ஷ்மி இல்லைன்னா குபேரன், இவ்வளோதான் சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேருமே கிடையாது. உண்மையான வரலாற்றில் அவங்க இருவரும் கிடையாது. அதெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன். அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்தை வணங்கினால் நமக்கு பணம், பொருள், செல்வம் நிச்சயம். எல்லாரும் நீங்கள் நினைப்பீங்க பணம் பொருளுக்குன்னா லக்ஷ்மி தான், பெருமாள் தான், குபேரன் தான் சொல்லுவோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அவங்கெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு இல்லத்தரசியாக ஒரு பணம் பொருளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறது யாருன்னா இந்திராணி தேவின்னு ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு தெய்வம். இந்திரலோகத்தின் அதிபதியான இந்திரனுடைய மனைவிதான் இந்திராணி. இந்திராணி தான் உலகத்தில் உள்ள நகை, பொருள், செல்வம், செல்வாக்கு அத்தனைக்கும் அதிதேவதை. இந்திரனுடைய மனைவிங்கிறது இல்லால்னு சொல்லுவாங்க. என்னதான் நம்மகிட்ட நம்ம எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும் அந்த பணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓரளவுக்கு தான் நல்ல ட்ரெஸ்ஸை போட முடியும், கொஞ்சம் தான் நகை போட்டுக்க முடியும். நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் அத்தனையும் மனைவி தான் போட்டுக்க முடியும். நூறு சவரன் இல்லை, ஐநூறு சவரன் கூட ஒரு பெண் மாட்டின்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர முடியும். நம்ம மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து இருபது சவரனுக்கு மேலே போட்டால் வேறு மாதிரி பேசிடுவாங்க. ஆக இல்லாளுக்கு தான் அவ்வளவும். அப்போ அதிபதி அவ தான். சந்தர்ப்பத்தில் நம்மளே வந்து பணம் கேட்கக்கூடிய நிலை வந்துடுது மனைவி கிட்ட. அந்த மாதிரி இந்திராணி தேவிக்கு அப்பேற்பட்ட ஒரு செல்வாக்கு உண்டு. இந்திராணி தேவி வந்து பயங்கர பணக்காரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உலகத்திலேயே லக்ஷ்மி குபேரன் இவங்களுக்கெல்லாம் பெரிய பணக்காரர்னா இந்திராணி தேவி. அப்பேற்பட்ட இந்திராணி தேவி எளிமையாக கிராம தேவதையாக சப்தகன்னிலையும் இருக்காங்க அந்த அம்மா. அது அது ஒரு கதைகள் நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்பேற்பட்ட இந்திராணி தேவியை வழிபாடு செய்தோமானால் என்ன நன்மைகள் கிடைக்கும், என்ன நன்மை கிடைக்கணும்? மிகப்பெரிய அற்புதமான உயர்ந்த தேவதை இந்திராணி தேவி. பணம் பொருள் செல்வத்துக்கெல்லாம் அதி தேவதை. ஆனால் அந்த அம்மா எளிமையாக கிராம தெய்வத்தில், அதாவது சப்தகனிலேயே வந்து உட்காந்துருக்காங்கன்னா ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அது வந்து போராடி, ஆக்சுவலாக சப்தகன்னி கிடையாது, முதல்ல ஆறு கன்னிமார்கள் தான். ஏழாவது கன்னிமாராக வந்து இந்திராணி வந்ததாக. அது ஏன் வந்தாங்கங்கிறதுக்கு தனி வரலாறு. சண்டை போட்டு தான் வந்தாங்க. எனக்கு அந்த பதவி வேணும், நான் போகணும், மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அது தனி வரலாற்று கதைகள் இருக்குது. அது மாதிரி இந்திராணி தேவி வழிபாடு செய்யுங்க. இந்திராணி தேவியோடைய ஃபோட்டோ கிடைச்சா பண்ணுங்க, தேவையான பண்ணோம். இந்திராணி தேவியுடைய யந்திரம் கிடைச்சாலும் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா இந்திராணி தேவியை கலச வடிவமாக, அதாவது நாம தான் இந்திராணி தேவி நிறைய பேருக்கு தெரியல, ஆனால் வடநாடுகளில் இந்திராணி தேவின்னு ரொம்ப முக்கியமான தேவதையாக வழிபாடு செய்கிறாங்க.
இங்கே தான் இந்திராணினா யாருன்னு தெரியல. சப்த கன்னிமாரில் அந்த ஏழு கன்னிமார் கிராமத்தில் பார்த்தா லைனாக பேர் இருக்கும், இந்திராணின்னு ஒரு பேர் இருக்கும், ஏதோ ஏதோ ஒன்றுன்னு வந்துடும். நம்ம கிடையாது. வடநாட்டுகளில் இந்திராணி தேவிக்கு தனி பூஜை, இந்திராணி பூஜை, இந்திராணி திருவிழாலாம் இருக்குது கிராமம். அப்படிலாம் மிகப்பெரிய தேவதையாக நம்மளும் வழிபாடு செய்து இந்திராணி தேவி, அதாவது சப்த கன்னிமார்களுடைய ஒரு தேவதையாக இந்திராணி தேவி எந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள், ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்கலன்னா என்னை தொடர்பு கொண்டால் நான் இந்திராணி தேவியை பற்றி தரேன். நான் சொல்கிறது நம்புறீங்களோ இல்லையோ, வரலாறுகளை எடுத்து பாருங்கள். இந்திராணி தேவி எப்பேற்பட்ட ஆள். ஒருத்தன் பதவி அட்டம் ஒரு வரம் வாங்கின உடனே இந்திரலோகத்தை தான் முதல்ல பிடிப்பான். இந்திரலோகத்தை பிடிச்சிட்டா எல்லாத்தையும் பிடிச்சதாக வந்து ஒரு கணக்கு வந்துடுது. அப்போ பாருங்க, இந்திரன் அதாவது தேவர்கள்னு சொல்லுவோம்ல, தேவர் மூவர்கள் முந்நூற்றி முப்பது கோடி தேவர்கள், அதுக்கு எல்லாத்துக்கும் ஹெட் ஆபீஸ் யாருன்னா இந்திரலோகம்னு சொல்லப்படுற இந்திரலோகம் தான். அதுக்கு அதிபதியான இந்திராணி, அந்த அம்மா தான் எல்லாத்துக்கும் அதிபதி. அவங்கள நீங்கள் வழிபாடு செய்தோமானால் பணப்பிரச்சனை தீரும், நகை பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும். நாம் ஒரு அந்தஸ்துக்கு வந்துடலாம். முதல்ல தனி அந்தஸ்து. கோடிக்கணக்கான இந்திரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய இந்திராணி தேவியை வழிபாடு பண்ணால் நமக்கு வேணுமா? அதை பற்றி வரலாறு சொன்னால் உங்களுக்கு இன்னும் புரியும். நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்திராணி தேவியை பற்றி விவரங்களை சேகரிங்க, இந்திராணி தேவியை பற்றி தெரிஞ்சுங்க, இந்திராணி தேவியை வழிபாடு செய்யுங்க, இந்திராணி தேவியை கலசமாக வழிபாடு செய்யுங்க, இல்லை இந்திராணி தேவியோட யந்திரம் வந்து வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா என்ன கேளுங்க, நான் வந்து சப்தகன்னிமார் யந்திரத்தை இந்திராணி தேவி யந்திரங்கள் செய்து கொடுக்குறோம். அப்படி வழிபாடு செய்தால் உங்களுக்கு பணம் கொட்டுவது நிச்சயம். முறையான வழிபாடு இருந்தால் இந்திராணி தேவி உங்கள் வீட்டில் வந்துடுவா. இது உண்மை. வரலாறை பற்றி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் இந்திராணி தேவியை நினைத்து, இந்திராணி தேவியை வழிபாடு செய்து, இந்திராணி தேவியை மனசார நினச்சி நீங்கள் கும்பிட்டுருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.